கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்னும் இந்த நாளிலும் இந்த மாலை வேளையில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். இப்ப பாருங்க, கிறிஸ்தவ மக்களுக்குள்ளே ஆகாத சம்பாஷணைகள் இருக்கக்கூடாது. அப்படின்னா வீண் வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேற்ற விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கமுண்டாக இதை சொல்லுகிறேன். ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடே வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில். இப்போ நமக்குள்ளே பாருங்க, நமக்குள்ளே பாருங்க, உயிர் தெழுதல் இருக்குதா, உயிர் தெழுவோமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்குள்ளே வரும். நமக்குள்ளே இந்த ஆகாத சம்பாஷணைகள் எல்லாம் உண்டாகும். இப்போ பாருங்க, ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடே வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், அவனை பார்த்து சொல்லுங்க, புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. அப்போ ஒரு விதையை நம்ம விதைக்கிறோம், அது செத்தால் ஒழிய அது உயிர்ப்பிக்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல். பாருங்க, ஒரு கோதுமை மணியை தான் நம்ம விதைக்கிறோம். அது முளைத்து எப்படியாக வருகிறது? அது ஒரு செடியாக, ஒரு பயிராக அது வளர்ந்து வருகிறது. ஆகவே விதைக்கும் போது நீ உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே நீ விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றுக்கும் அதற்கேற்ற மேனியை கொடுக்கிறார். ஆகவே இந்த மாதிரி வீணான சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். வேதாகமம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி இருக்கிறது. ஆனால் சரியாக படிக்காதவங்கள்ட்ட, வேதத்தை குறித்து அறிவில்லாதவர்களிடத்துல இப்படியாப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்பார்கள். இப்போ பாருங்க, தீத்து எழுதின அந்த நிருபத்தில் இதுக்கான சில காரியங்களை குறித்து நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்கள்.
தீத்து எழுதின நிருபத்தில் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இந்த அதாவது மூன்றாம் அதிகாரத்தில் ஒன்பது பத்து பதினொன்று மூ அந்த காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு. எதை விட்டு விலகணுமாமா? புத்தியீனமான தர்க்கம். நமக்குள்ளே பாருங்க, புத்தியீனமான தர்க்கம் சில சமயத்தில் உண்டாயிரும். அந்த புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு. அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாய் இருக்கும். வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. வேதத்தை புரட்டி கொண்டே இருப்பார்கள் சிலர். சிலர் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதாவது வேதாகமத்தின் அடிப்படையிலே கேள்விகளை கேட்டால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம். வேதாகமத்துக்கு அப்பாற்பட்டு சில சம்பந்தமில்லாத கேள்விகளை இந்த வேத புரட்டர் கேட்பார்கள். அவர்களுக்கு ரெண்டு ஒரு தரம் வேதத்தை குறித்து சொல்லு. அவர்கள் கேட்கலன்னா அவர்களை விட்டு விலகு. அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னில் தானே ஆக்கினை தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே. அப்படிப்பட்டவன் யாரா இருக்கிறானாமா? நிலை தவறி தன்னில் தானே ஆக்கினை தீர்ப்புடைய தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே. ஆகவே பாருங்க, புத்தியீனமான தர்க்கங்கள் பண்ணக்கூடாது, வீணான வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. அதுக்கு இதே தீத்து எழுதின நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்கள். ஆரோக்கியமான உபதேசத்திலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனமாக இருக்கும்படி நான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்வனுமாய் இருக்க வேண்டும். அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். அவருடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்கு தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுகிறார்கள். அப்போ அவங்களுடைய நோக்கம்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள், அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். அவருடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்கு தகாதவைகளை உபதேசித்து. அப்போ இதெல்லாம் என்ன எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுகிறார்கள். பாருங்க, ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்தில் இதை குறித்து என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்ப்போம். நாலாம் அதிகாரத்தில் ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி. சீர்கேடும் சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு. அது என்ன கிழவிகள் பேச்சு, சீர்கேடு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலலாம் கிராமத்தில் உட்கார வச்சு கிழவிகள் கதை சொல்லுவார்கள். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அதுக்கு இந்த மாதிரி கட்டுக்கதைகளை கதைகளாக சொல்லுவார்கள். இப்படியாப்பட்ட காரியங்களை விட்டு நீ விலகு, தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. இந்த கட்டுக்கதைகளுக்கெல்லாம் செவி கொடுக்கவே கூடாது. பாருங்க, சில கேள்வி கேட்பாங்க, கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்று கேள்வி கேட்பார்கள். நீங்கள் வேதாமகத்தை வேதாகமத்தை ஒழுங்காக நீங்கள் வாசித்திருந்து இருந்தீர்களானால் அதற்கு பதில் ஈலியா ஈஸியாக சொல்லிவிடலாம். ஆதாமின் மூலம்தான் வந்து சந்ததி உருவானது. ஆதாமை படைத்தது யார்? ஆண்டவர். அந்த ஆதாம் ப ஆண்டவரால் படைக்கப்பட்ட ஆதாமின் மூலம் சந்ததி உருவாயிற்று. அப்போ கோழியிலிருந்து தான் முட்டை வந்திருக்கணும், முட்டையிலிருந்து கோழி வந்திருக்கிறது. ஏன்னா அங்கே ஒவ்வொரு ஜீவராசிகளையும் தேவன் உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இதற்கெல்லாம் ஈஸியாக நாம் வேதாகமத்திலிருந்து பதில் சொல்ல முடியும். ஆகவே வீணான கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுக்க கூடாது. நாம் வேதத்தை குறித்தும் வேதாகமத்தினுடைய காரியங்களை குறித்தும் நாம் நன்றாய் அறிந்து கொண்டு வீண் வாக்குவாதங்களுக்கு செவி கொடாமல், கட்டுக்கதைகளுக்கு செவி கொடாமல், வேத வசனம் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார், அவருடைய அப்போஸ்தலர் மூலமாக நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஆராய்ந்து அதை இறுக பிடித்து கொண்டு நாம் நடப்போமானால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.